ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, implantation நடக்கும்போது நம்ம என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். Implantation அப்படின்றது ப்ரெக்னென்சியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட். Implantation நடந்தால் தான் நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ இம்ப்ளான்டேஷனில் என்ன நடக்கும், implantation process என்ன அப்படின்னா ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக இன்னொரு வாட்டி சொல்கிறேன். ஓவுலேஷன், implantation எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி ஓவுலேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஓவுலேஷன் நடந்தால் மட்டும்தான் நம்ம ப்ரெக்னென்ட் ஆக முடியும். ஓவுலேஷன் டைமில் மெச்சூரான எக்கு வெளியே வருது இல்லையா, அந்த எக்கு வந்து 1 டே, அதாவது 24 மணி நேரம் வந்து ஸ்பெர்முக்காக வெயிட் பண்ணும். ஃபலோப்பியன் டியூப்பில் வெயிட் பண்ணும். சப்போஸ் ஸ்பெர்ம் கூட எக்கு மீட் ஆயிடுச்சு அப்படின்னா அது எம்ப்ரியோவாக மாறி டிவைட் ஆக ஆரம்பிக்கும். 4ஆ 8ஆ டிவைட் ஆகி வளர்ந்துட்டு ஃபலோப்பியன் டியூப் வழியாக கீழே இறங்கி நம்மளோட கர்ப்பப்பைக்கு வந்து சேரும். கர்ப்பப்பையில் தான் எண்டோமெட்ரியமில் பதியும் போது அதை தான் implantation அப்படின்னு சொல்லுவோம். இந்த implantation எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவுலேஷன் முடிஞ்ச 6லேருந்து 12 நாளில் நடக்கும். அதாவது 6 DPOலேருந்து 12 DPOவில் நடக்கும். இதுதான் implantation window அப்படின்னு சொல்லுவோம். காமனாக பார்த்தீங்கன்னா 8லேருந்து 10 நாளில் நடந்து முடிஞ்சிடும் implantation. So implantation once நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு ப்ரெக்னன்சி ஹார்மோன் இருக்கு இல்லையா, HCG அப்படின்ற ஹார்மோன் வந்து உற்பத்தியாக ஆரம்பிக்கும். HCG தான் நம்மளோட pregnancy டெஸ்ட் எடுக்கும்போது இந்த கிட்டில் டிடெக்ட் பண்ணி காமிக்கும். HCG hormone வச்சு தான் நம்ம பாசிட்டிவாக இல்லை நெகட்டிவாக அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஒரு சில சென்சிட்டிவான டெஸ்ட்லாம் 10லேருந்து 11 DPOலேயே நமக்கு வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் காமிச்சிரும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற கிட்டில் வந்து 20லேருந்து 25 மில்லி யூனிட்ஸ் இருந்தால் மட்டும்தான் அது டிடெக்ட் பண்ணி காமிக்கும். அதாவது ஹெச்சிஜியோட லெவல் வந்து 25 milli international units per millilitre இந்த அளவில் இருந்தால் தான் கிட்டில் வந்து பாசிட்டிவ் காமிக்கும். அதுக்கும் கீழே இருந்துச்சுன்னா உங்களுக்கு நெகட்டிவ் தான் காமிக்கும். ஸோ நீங்கள் ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஓவுலேஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா 2 வாரம் கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணணும். 2 வாரம் அப்படின்றது ஓவுலேஷன் முடிஞ்ச 14, 15, 16 DPO இந்த டைமில் தான் நீங்கள் ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு HCG வந்து தேவையான அளவு நம்ம உடம்புல வந்திருக்கும். HCG கூடவே ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படின்ற ஹார்மோன் லெவலும் அதிகமாக ஆரம்பிக்கும். சப்போஸ் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா இது வந்து பீக்கில் இருக்கும். இந்த டைமில் ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அதுவும் அதிகமாக இருக்கும். ஸோ என்னெல்லாம் அவாய்ட் பண்ணணும் implantation டைமில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்கஹால், ஸ்மோக்கிங் இதெல்லாமே அந்த அவாய்ட் பண்ணணும். நம்ம மோஸ்ட்லி இதெல்லாம் பண்ண மாட்டோம். சப்போஸ் பண்ணுறவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆல்கஹால், ஸ்மோக்கிங் இதெல்லாமே அவாய்ட் பண்ணணும். அடுத்தது சேர்ந்து இருக்கிறது இன்டர்கோர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இம்ப்ளான்டேஷனை வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில ஸ்டடியில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னொரு ஸ்டடியில் என்ன அப்படின்னா இது வந்து எதுவும் அஃபெக்ட் பண்ணாது, implantation அஃபெக்ட் பண்ணாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ தான் ட்ரை பண்ணுறீங்க ப்ரெக்னென்சிக்கு அப்படின்றவங்க நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி டிலே ஆகுது, இல்லை ஏதாவது மிஸ்கேரேஜ் ஆல்ரெடி உங்களுக்கு ஆகிருக்கு, ரொம்ப நாள் தள்ளி போயிட்டே இருக்குது ப்ரெக்னென்சி அப்படின்றவங்களாம் நீங்கள் ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இன்டர்கோர்ஸ் இல்லாமல் சேர்ந்து இருக்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. சேஃபர் சைடுக்கு நம்ம இதை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா இது வந்து implantation டிஸ்டர்ப் பண்ணுன்னு சொல்றதுனால நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அடுத்து வந்து முக்கியமான விஷயம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறது. ஏன்னா ஸ்ட்ரெஸ் பார்த்திங்கன்னா கார்டிசால் அப்படின்ற ஹார்மோன் வந்து உற்பத்தி ஆகும். நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது அந்த ஹார்மோன் உற்பத்தி ஆகும்போது நம்மளோட ப்ரெக்னன்சிக்கு தேவையான ஹெச்சிஜி ப்ரொஜெஸ்ட்ரனோட ஹார்மோனோட அளவையும் அதோட உற்பத்தியையும் வந்து பாதிக்கும். அதனால் நீங்கள் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கஃபேன்ற வேதிப்பொருள் வந்து எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஃபியில் இருக்குது. ஸோ காஃபி வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறவங்களா இருந்தால் அதை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ அது ஒன்று முக்கியமான விஷயம். அடுத்து பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணலாம். ஆனால் ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணிக்கக்கூடாது. ரொம்ப உங்களோட மசில்ஸை ஸ்ட்ரெயின் பண்ணி, உங்களோட கால் கையெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணி, யூட்ரஸை ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த மாதிரிலாம், அதாவது உங்களோட அப்டாமினலை ப்ரெஸ் பண்ணி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணுற மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. மாடரேட்டான ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ், யோகா இதெல்லாமே பண்ணலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை நான் வந்து எதுவும் பண்ணலை அப்படின்னாலும் ஓகே, அட்லீஸ்ட் நீங்கள் வாக்கிங்காவது போகணும். டெய்லி 30 மினிட்ஸ்லேருந்து 1 hour வரைக்கும் வாக்கிங் கண்டிப்பாக போகலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. பைக்கில் போகலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. பைக்கில் போகலாம், ஆனால் லாங் டிஸ்டன்ஸாக இருக்கும்போது நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்து வந்து வெயிட்டு தூக்குறது இதெல்லாமே நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும். மாடிப்படி ஏறுறது இதெல்லாமே பண்ணக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சி டெஸ்ட் வந்து அடிக்கடி எடுத்து பார்க்குறது. நமக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ப்ரெக்னன்சி டெஸ்ட் சீக்கிரம் எடுக்கணும், சீக்கிரம் வந்து நமக்கு பாசிட்டிவ் வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வம் இருக்கும். நம்ம எப்போ டெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் ஓவுலேஷன் முடிஞ்ச உடனே டெஸ்ட் பண்ணக்கூடாது. அதுவுமே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு தான் கொடுக்கும். ஸோ நீங்கள் ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் 2 வாரமாவது வெயிட் பண்ணணும் ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி. அடுத்து பார்த்திங்கன்னா சிம்டம் வந்து ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கிறது. சிம்டம் வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து ஓவுலேஷனுக்கு என்ன சிம்டம் இருக்கும் அதை வச்சு நீங்கள் ஓவுலேஷன் டேட் வந்து கண்டுபிடிக்கிறீங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பீரியட் சிம்டமாக ப்ரெக்னென்சி சிம்டமான்னு கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருப்பீங்க இல்லையா, அதை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ட்ராக் பண்ணலாம், பாருங்கள் சிம்டம் ஏதாவது இருந்தால் ஓகே இந்த சிம்டம் இருக்கா, ஓகே நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் இந்த சிம்டம் இருக்குது, எனக்கு வந்து இந்த சிம்டம் இருக்குது, நான் வந்து பீரியட்ஸ் ஆகிடுவேனா, ப்ரெக்னென்ட் ஆக மாட்டேனா அப்படின்னு சொல்லி ரொம்ப அதையே நினச்சிட்டு இருக்காமல், மனசை போட்டு குழப்பிக்காமல் நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். அது ஒன்று. அடுத்து வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கணும். பேக்டு ஃபுட்டு இந்த மாதிரி பேக்கரி ஐட்டம்லாம் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கணும். ஹெல்த்தியான ஃபுட்னால் நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், சீட்ஸ், நட்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எக்கு வந்து ரொம்ப ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறனால எக் எடுத்துக்கலாம். அது வந்து ரொம்ப முக்கியம் டயட்டில். அடுத்து பார்த்திங்கன்னா implantation சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கணும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல். ரிலாக்ஸ்டாக இருந்தால் தான் நம்ம உடம்புக்கு தேவையான ப்ரெக்னென்சிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஹார்மோன்கள்லாம் கரெக்டான டைமில் கரெக்டான அளவில் வந்து சுரக்கும். அது ஒன்று. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து என்ன பிடிக்குமோ, என்ன செஞ்சால் உங்களுக்கு பிடிக்குமோ அதில் வந்து உங்களோட மைண்டை டைவெர்ட் பண்ணி இதிலிருந்து ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் 2 வாரம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். நம்ம வந்து எல்லாருமே சிம்டம் ட்ராக் பண்ணுவோம், ப்ரெக்னென்ட் ஆயிடுவோமா ஆக மாட்டோமா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷனில் இருப்போம். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு பிடிச்ச மனசுக்கு நிம்மதியாக இருக்கக்கூடிய வேலை எதெல்லாம் செஞ்சால் உங்களுக்கு வந்து மனசு நிம்மதியாக இருக்குமோ, ரிலாக்ஸ்டாக இருப்பீங்களோ, அதை வந்து என்னன்னாலும் நீங்கள் செய்யலாம். இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது, எது வேணால் செய்யலாம். உங்கள் மைண்டை டைவெர்ட் பண்ணி ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமானது வந்து ஃபுட்டு வந்து ஹெல்த்தியாக எடுத்துக்கணும். ஸோ implantation டைமில் நீங்கள் ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கும் போது தான் உங்களுக்கு implantation சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கலாம் அதிகமாக, ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துக்கலாம், வெஜிடபிள்ஸ் எடுக்கலாம். அதுக்கப்புறம் சுண்டல் வகைகள், ப்ரோட்டீன் அதிகமாக இருக்க சுண்டல், இந்த மாதிரி ஐட்டம்லாம் ஃபுட் ஐட்டம்லாம் எடுக்கலாம். அடுத்து எக் எடுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ப்ரீநேட்டல் விட்டமின் டேப்லெட்ஸ்லாம் ஒரு சிலர் எடுப்பீங்க இல்லையா, அதுவுமே வந்து உங்களோட கன்செப்ஷனுக்கும் இம்ப்ளான்டேஷனுக்கும் ரொம்ப நல்லது. இது கண்டிப்பாக எடுக்கணுமா, டேப்லெட் கண்டிப்பாக எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் ஃபுட்டுலேயே வந்து நேச்சுரலாக நீங்கள் உங்களோட ஃபுட்டில் ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து implantation சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருக்கோம், implantation டைமில் implantation விண்டோ அப்படின்றது 6 to 12 DPO. Implantation அப்படின்றது ஃபெர்டிலைஸ் ஆன எக் வந்து நம்மளோட கர்ப்பப்பையில் பதியிறது தான் implantation அப்படின்னு சொல்லுவோம். காமனாக பார்த்தீங்கன்னா 8லேருந்து 10 DPOவில் implantation நடந்துடும். ஸோ implantation சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்ததுக்கப்புறம் HCG அப்படின்ற ஹார்மோன் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். இந்த HCG, progesterone இந்த ஹார்மோன்னால தான் நமக்கு சிம்டம்ஸ்லாம் வரும். ஒயிட் டிஸ்சார்ஜ் வர்றது, அடுத்து வந்து பேக் பெயின், அப்டாமினல் பெயின் வர்றது, இது எல்லாமே ஹார்மோன் சேஞ்சஸ்னால வரது தான். ஸோ நீங்கள் ப்ரெக்னென்சி டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஓவுலேஷன் முடிஞ்சு 2 வாரம் கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பீரியட் டிலே ஆன ஃபஸ்ட் டே கூட நீங்கள் டெஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு சிம்டம்ஸ்லாம் இருக்குது, எனக்கு வந்து கரெக்டாக 28 நாளைக்கு ஒரு தடவை பீரியட்ஸ் ஆகிடும், ஆனால் இந்த டைம் வந்து ஒரு நாள் தள்ளி போயிருக்கு அப்படின்றவங்க கண்டிப்பாக நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இன்னும் 1 வீக் கூட வெயிட் பண்ணி HCG வந்து நம்மளோட உடம்புல டெவலப் ஆகிறதுக்கு டைம் கொடுத்து டெஸ்ட் எடுக்கணும். அப்போ தான் நம்ம கிட்டில் அக்யூரேட்டான ரிசல்ட் வந்து பார்க்க முடியும். ஓகே, டயட் கரெக்டாக எல்லோரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபிசிக்கலாக ஆக்டிவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.